திருப்பூரில் ரிதன்யா இறந்து இன்னும் அவங்களுக்கே ஒரு சரியான தீர்வு கிடைக்கல. இந்த அவங்க வந்து ஏன் இவ்வளோ பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, அப்படி என்ன தான் அவங்கள்ட்ட வசதி இருக்குது அப்படின்னு புரியல. அந்த நினைவுகளே இன்னும் முடியாத காலகட்டத்தில் இப்போ பிரீத்தின்ட்டு இன்னொரு பொண்ணு அதே வரதட்சணை கொடுமையால் திருப்பூரில் தற்கொலை பண்ணிட்டாங்க. இவங்க இதில் பார்த்தோம்னா இவங்க வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி இருபது சவரன் நகை கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சி லட்ச ரூபா ரொக்கம் கொடுத்துருக்காங்க. ரிதன்யாவை தொடர்ந்து வரதட்சணை கொடுமையால் பிரீத்திங்கிறவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. கணவன் குடும்பத்தோடு கைது. திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட ரணமே ஆறாத நிலையில் அடுத்த அதிர்ச்சியாக இளம்பெண் பிரீத்தி தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் அவரது கணவர், மாமனார் மற்றும் மாமியாரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் கே செட்டிப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் குப்புசாமி. இவர் ஒரு தொழிலதிபர். இவருடைய மனைவி வந்து சுகந்தி. இவர்களது மகள் பிரீத்தி, வயசு வந்து இருபத்தி ஆறு. இவருக்கும் ஈரோடு மாவட்டத்தில் வீரப்பன் சத்திரத்தை சேர்ந்த இன்ஜினியரான சதீஸ்வர், அவருக்கு வயசு முப்பதுங்கிறவங்களுக்கும் கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கு. திருமணத்தின் போது பிரீத்திக்கு நூற்றி இருபது பவுன் நகை, சொகுசு கார், இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரதட்சணையாக அவங்க பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்க. கணவர் மற்றும் மாமியாருடன் ஏற்பட்ட தகராறில் பிரீத்தி வந்து கோபிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கடந்த பதினொன்றாம் தேதி வந்துட்டாங்க. பிரீத்தியோட பெற்றோர் வந்து சின்ன கரையில் உள்ள சொத்தை வந்து சமீபத்தில் விற்பனை செஞ்சுருக்காங்கங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரீத்திக்கு பங்காக ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை சதீஸ்வர் வந்து தனக்கு கொடுக்கணும் அப்படின்னு மனைவிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா தொடர்ந்து சண்டை போட்டிருக்காரு. இதனால் பிரீத்தி வந்து மனம் உடைஞ்சு போய் கடந்த சில நாட்களாக பெற்றோர் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் யாரும் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து பிரீத்தி வந்து தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். வரதட்சணை கொடுமையால் பிரீத்தி தற்கொலை செய்து கொண்டதாக குடும்பத்தினர் உறவினர்கள்லாம் குற்றம் சாட்டினாங்க. அதோட பிரீத்தியோட உடலை வாங்க குடும்பத்தோட உறவினர்கள்லாம் வந்து மறுத்துட்டு இருந்தாங்க. வரதட்சணை புகார் வந்து தெரிவித்த தெரிவிக்கப்பட்ட தொடர்ந்து திருப்பூர் ஆர்டிஓ மோகன சுந்தரம் பிரீத்தியின் குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்தினாங்க. வரதட்சணை கொடுமை செய்த கணவர் குடும்பத்தினரை கைது செய்ய வேண்டும் என்று தற்கொலை செய்த பெண்ணின் தாய் மாமன் தியாகராஜ் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட பிரீத்தியின் கணவர் சதீஸ்வர், மாமனார் விஜயகுமார் மற்றும் மாமியார் உமாவை நல்லூர் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறாங்க. பிரீத்தியின் கணவர் குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டிருப்பதை தொடர்ந்து அவரது உடலை வந்து பெற்றோர் வாங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. பொண்ணுக்கு பார்த்தோம்னா நூற்றி இருபது பவுன் நகை கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ரொக்கம் கொடுத்துருக்காங்க, முப்பத்தெட்டு லட்சம் மதிப்பிலான இன்னோவா கார் ஒன்று கொடுத்துருக்காங்க சீர்வரிசையாக. இது வந்து திரம் திருமணமும் பார்த்தோம்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்திருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கணவர் வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சரியாக வேலைக்கு செல்லலை, வாடகையை மட்டும் வாங்கி குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதுபோல் சொந்த நிறுவனத்துக்கும் அவர் சொந்தமாக இண்டஸ்ட்ரி வச்சுருக்காரு இல்லையா, அதுக்கு வந்து சரிவர அவர் வந்து போகாமல் இருந்திருக்காரு. இவங்களுக்கு வாடகை பணம் மட்டுமே பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மாதம் வந்துட்டு இருந்திருக்கு. அதை வச்சு மேலும் பணம் தேவை அப்படின்னு கூறி பிரீத்திட்ட வந்து வரதட்சணையாக கொண்டு வந்த அந்த இருபது லட்ச ரூபா ரொக்க பணத்தையும் எடுத்து செலவு செஞ்சுட்டாங்க. இதனால் கடும் மன உளைச்சலில் பிரீத்தி இருந்து வந்தார். இதற்கிடையில பிரீத்தி குடும்பத்தினரிடம் பூர்வீக சொத்து விற்ற வகையில ரூபாய் ஐம்பது லட்சம் பங்கு தொகையும் பிரீத்திக்கு வந்திருக்கு. அதையும் கேட்டு கணவர் சதீஸ்வரர் குடும்பத்தினர் வந்து கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுது. இதனால கடந்த மாசம் தனது தாய் வீட்டுக்கு வந்த பிரீத்தி அங்கேயே தங்கியிருந்திருக்காங்க. இந்த நிலையில கடும் மன உளைச்சலால பிரீத்தி வந்து தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய வலியுறுத்தி குடும்பத்தினர் பிரீத்தியின் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மூணு பேரையும் மாமனார், ஹஸ்பண்டு, அவங்க மாமியார் எல்லாரையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிரடியாக கைது செஞ்சுட்டாங்க. இதில் பிரீத்தியோட கணவர் குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளது. அவர் உடலை வாங்க குடும்பத்தினர் வந்து முன் வந்திருக்காங்க. திருப்பூர்ல திருமணமாகி எழுபத்தி ஏழு நாட்கள்ல உயிரிழந்த ரிதன்யா வந்து அவங்க வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செஞ்சு கொண்ட நிலைமையில தற்போது பிரீத்தியும் வந்து வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அந்த ஊர் மக்களிடையே. என்னோட கருத்தை பார்த்தோம்னா எங்கள் ஊர் சைட்லலாம் வந்துட்டு பத்து பவுனு பன்னெண்டு பவுன் போடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு பொண்ணுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கே வந்து அதாவது பவுன் போட்டு தான் ஒரு பையன் வந்து உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னா தயவு செஞ்சு நோ சொல்லிடுங்க. அப்படி தான் நூற்றி இருபது பவுனு, நூறு பவுனு, இரநூறு பவுனு, காரு இப்படிலாம் கொடுத்து கல்யாணம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி காரு வேணும் பவுனு வேணும்னா அவங்க வந்து சம்பாதிச்சு அவங்களே வாங்கிக்கிட்டோம். அப்படியாப்பட்ட எல்லாம் பொண்ணை தேடி போகட்டும். நம்ம பொண்ணுங்களை வந்து நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இவங்க வந்து இந்த கொல்லை விற்றதுலேயும் கூட இந்த லேண்டு விற்றதுலேயும் ஒரு இருபது ஐம்பது லட்ச ரூபா பணம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பங்குலாம் வந்து நம்ம பொண்ணுக்கு செய்யணுன்னா செஞ்சிடலாமே ஒழிய அது வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு வரதட்சணையாக வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. இப்போ வந்து இப்போ சமீபமாக நடக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பவுன் போட்டு நகை போட்டு இவ்வளோ கொடுத்தும் அவங்களுக்கு என்ன குறை? மாப்பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ இவ்வளோ கொடுத்துமே பத்தலை பாருங்கள். அப்போது இந்த மாதிரி இருக்கிற இடத்துல கொடுக்கக்கூடாது. கம்மியாக கொடுத்தாலும் நம்ம பொண்ணை வந்து யார் நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சிறப்பாக இருக்கும். பொண்ணுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேலைக்கே போகாதவங்கள, குடும்பம் இருக்குது, நிறைய வாடகை பணம் வருது, நிறைய கொள்ளை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பொண்ணை கொடுத்து கஷ்டப்பட வேணாம். இதில் உங்களோட கமெண்ட் என்னன்னு மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.